ஆறுமுகம் அவங்க அக்கா ரெண்டு பேருமே சேர்ந்து வசந்தி வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு இங்கே பாருங்கள், எங்கள் அக்கா ரோட்டில் மயங்கி விழுந்துட்டாங்க, நீங்கள் தான் காப்பாற்றிருக்கீங்க, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்கிறாரு வசந்தி கிட்ட. அப்போ வசந்தி அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கேட்குறாரு. இல்லை, என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், இப்போ எங்கள் மாப்பிள்ளைக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. யாருன்னு கேட்குறாரு. எல்லாமே சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஆறுமுகம் யோசிக்கிறாரு, ஐயோ சேதுக்கா, இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக தடுத்து நிறுத்த முடியும், நாம் போய் உண்மையை சொன்னால் நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. நீங்கள் வாங்க போகலாம், நானும் அந்த கல்யாணத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கேருந்து வராரு. எல்லாருமே சேர்ந்து வராங்க. இங்கே கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணுறாங்க. தாமரை கழுத்தில் தாலி கட்ட சொல்கிறாரு ராஜாங்கம். சேது கட்ட மாட்டேன்னு சொல்கிறாரு, அடித்து கட்ட சொல்கிறாரு. அவரும் போயிட்டு மணமேடையில் உட்கார்றாரு. அங்கேருந்து ஆறுமுகம் வராங்க. வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. தாமரை அவங்க அம்மா எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, நான் ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு ஆறுமுகம். என்ன சொல்லணும் அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. இங்கே பாருங்க, உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போச்சுல்ல, அதுக்கு யார் தெரியுமா காரணம்? தாமரை தான். தாமரை தான் என்கிட்ட ஃபோனை வாங்கி இந்த கல்யாணத்தை நிறுத்த சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்கிறாரு. தமிழ் எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராஜாங்கத்துக்கு அப்படியே கோவமாக வருது. தாமரை நீ அப்படி தான் பண்ணியா அப்படின்னு ராஜாங்கம் அப்படியே கத்துறாரு. தாமரை அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சே, என்ன பண்ணுறது, இப்போ நம்ம மாமாவை கல்யாணம் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு தாமரை, நீ தான் ஃபோன் பண்ணி தமிழுக்கு கல்யாணத்தை பற்றி சொல்லி என்னை போலீஸில் அரெஸ்ட் பண்ண வச்சியா அப்படின்னு ராஜாங்கம் மறுபடியும் கேட்குறாரு. ம் நான் இல்லை அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. இல்லை அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாரு. அப்படியே மிரட்டி கேட்டோன்னே ஆமான்னு தாமரை சொல்கிறாங்க.